மகுடன் தன்னை பார்த்து வந்த
மாயவித்தை செய்து வாரா அம்பலவாணன் மாயவித்தை செய்து வாரா.
கையில் தீரி சங்கி போட்டி கழுத்தில் ருத்ராட்ச மாலை,
கையில் ஒரு திருவோடு கழுத்தில் உத்ராஜ மாலை
கையில் தீரி சங்கி போட்டி கழுத்தில் ருத்ராட்ச மாலை.
மாயவித்தை செய்து வாரா அம்பலவாணன் மாயவித்தை செய்து வாரா.
ஆதி விரைக்கணமூர்த்தியாகிய சிவபெருமான் தன்னுடைய வேடத்தை மாற்றினார்.
சிவபெருமான் சரி,
தன்னுடைய வேடத்தை மாற்றி மகிடாசுரன் தவசிருக்கின்றானே, கம்பத்தின் அடியிலே வந்து நிற்கின்றான்.
வேடத்தை மாற்றி ஆமா சரி, என்ன
என்னடா இது? கைலாசத்தில் இருக்கும்போது எவ்வளவு சத்தம் கேட்டுச்சு,
எவ்வளவு சத்தமா அமைதியா இருந்தது.
எவ்வளவு சத்தம் கேட்டது.
சரி,
இப்போ பூலோகம் வந்திருக்கின்றேனே, என்னடா ஒரு சத்தத்தை காணோம்.
ஆமா, இப்ப அமைதியா இருக்க.
நாலாபுரமும் சுற்றி சுற்றி பார்க்கின்றான்.
ஆமா,
கரையான் புற்றிற்குள் இருந்து சத்தம் வருவதை கண்டார்.
சரி,
எங்கெல்லாம் தேடினேன் மகுடனை, இங்குதான் இருக்கின்றானா மகிடாசூரன் என்று மனதிலே நினைத்து எப்படி அழைக்கின்றார் தெரியுமா?
ஆ மகிடாசுரன் நினைத்து எப்படி அழைக்கின்றார்?
கம்பம் விட்டு கீழிறங்கு மகிடாசூரா, கம்பம் விட்டு
கம்பம் விட்டு இறங்கு மகிடாசுர கம்பம் விட்டு இறங்கு.
கானக மீதில் கடுந்தவம் ஏற்றிய
நானும் மேலிய தவம் ஏற்றிய
வானவ தேவர்கள் மயங்கிடும்படியே
மாணவ தேவர்கள் மகிழும்படியே
வாவுடன் நீ செய்த தவநிலை போது
கம்பம் விட்டு கீழிறங்கு மகிடாசுர கம்பம் விட்டு கீழிறங்கு கம்பம் விட்டு கீழிறங்கு மகிடாசுர கம்பம் விட்டு கீழிறங்கு.
டே மகிடாசூரா, கம்பத்தை விட்டு கீழே இறங்கி என்றார்.
ஏ மகிடாசுரா, சரி,
பார்த்தான் மகிடாசூரன், இந்த உலகத்திலே என்னை பெயர் சொல்லி அழைப்பதற்கண்டுவார்கள்.
மகிடாசுரன் உலகத்திலே ஆமா
பெயரை கேட்டாலே சும்மா அதிருமில்ல, பெயரை சொல்லி அழைப்பதற்கண்டுவார்கள்.
ஆமா பரவு. சரி, ஆமா
இவர் வந்ததும் அல்லாமல் அடே என்று அழைக்கின்றாரே என்று மனதிலே நினைத்து
ஆமா நினைத்து
மனதிலே நினைத்து என்னை பெயர் சொல்லி
நினைத்து சரி,
நீங்கள் யார் என்று கேட்கின்றார்.
ஆமா.
பார்த்தான் சிவபெருமான்.
சிவபெருமான் என்ன?
எப்பா இதுவரைக்கும் யாரை நினைச்சு தவசிருந்த?
சரி, சிவனை நினைத்து தவம் இருந்தேன்.
எப்பா என்னத்தாம்மா நினைச்சு தவசிருந்த?
ஆமா, உங்களை தான் நினைச்சு தவம் இருந்தேன்.
நான் தான் சிவபெருமான் என்றார்.
சரி.
பார்த்தான் மகிடாசூரன்.
மகிடாசுரன் என்ன?
ஐயா, சிவனுக்கென்று சில அடையாளங்கள் உண்டு தெரியுமா?
ஆமா.
சிவபெருமான் எப்படி இருப்பார்?
சரி
தலையிலே கங்காதேவியும் பிறையையும் அணிந்திருப்பார்.
சரி.
கழுத்திலே ருத்திராட்சத்தை மாலையாக அணிந்திருப்பார்.
மாலையாக எழுந்திருப்பார்.
சர்ப்பத்தை மாலையாக அணிந்திருப்பார்.
சரி.
புலித்தோலை ஆடையாக அணிந்திருப்பார்.
ஆமா.
பக்கத்துல என்ன நிற்கும்?
காளை வாகனம் நிற்கும்.
காலை நிற்கும்ல, ஒண்ணுமே இல்லையே.
ஆமா. சரி.
நான் நான் சிவபெருமான் என்று சொல்லுகின்றீர்களே.
ஆமா, எப்படி நம்புறது?
பார்த்தார் சிவபெருமான்.
சிவபெருமான் என்ன சொல்கின்றார்?
என்ன சொல்லுகின்றார்? ஏ மகிடாசூரா, எதுக்காக நீ தவசிருந்த?
என்ன? சிவனை நினைத்து தவம் இருந்தாம்மா.
வர வேணும் தானே இருந்த.
ஆமா, நான் எனக்கு ஒரு வர வேண்டும்.
உனக்கு ஓ வரத்துக்காக தானே தவம் இருந்தாய்.
ஆமா.
உனக்கு என்னப்பா வரம் வேண்டும்?
என்ன வர வேண்டும்?
பார்த்தான் மகிடாசூரனாகப்பட்டவன்.
மகிடாசூரனாகப்பட்டவன் என்ன?
ஐயா சிவபெருமானே, நான் கேட்டவாரோ தருவீரானா போகிறங்கி வருவேன் சுவாமி.
தருவேன் ஐயா, நான் கேட்ட வரம் தருவேனானால் நான் கம்பம் விட்டு இறங்கி வருவேன் சாமி.
கிருபாகரனே கேசவனித்தா
திருப்பாரவேக சவநீதான்
அறவதை அணிந்திடும் ஐங்கரன் பார்த்தா
மரபுகள் வீடு மைந்தவன் நீதான்.
நீரணிதான் எம்மலர் பார்த்தா நித்தியம் உனதடி பற்றிருந்து கேட்டவாரோ தருவேன்.
தருவேனானால் இறங்கி வருவேன் ஐயா.
சுவாமி, கேட்ட வரத்தை தருவேன் என்று சொன்னால் போதும், கம்பத்தை விட்டு இறங்குவேன் என்றார்.
என்ன? சரி. ஆமா.
பார்த்தார் சிவபெருமான்.
சிவபெருமான் என்ன?
ஏ மகிடாசூரா, என்னப்பா வர வேண்டும்?
என்ன வர வேண்டும்?
கேட்கக்கூடிய வரங்களை விவரமாக கேள் என்றார்.
சரி. ஆமா.
பார்த்தார் மகிடாசூரனாகப்பட்டவன்.
மகிடாசூரனாகப்பட்டவன் என்ன?
ஐயா சிவபெருமானை, அடியனுக்கு என்ன வர வேண்டும் தெரியுமா?
என்ன வர வேண்டும்?
எனக்கு கடுகிலையோ தெரியாப்பா
வரும்
எப்பா கரை கண்டாதரவே வேணும் எல்லையோ தெரியாம
வரும்
எங்கள் ஈஸ்வரனே எனக்கு வேணும். மண்ணிலையோ தெரியும் எங்கள் மகாதேவா
கொடுக்க வேண்டும்.
எண்ணிலையும் சிறிதவரம்
மண்ணிலையும் தெரியவரம்.
மகாதேவா கொடுக்க வேணும்.
சுவாமி, கடுகிலையும் சிறியவரம் கரைக்கண்ணன் தர வேண்டும்.
என்ன? கடுகிளையே சிறிய வரம். ஆமா.
எழிலையும் சிறியவரம் ஈஸ்வரனே எனக்கு வேண்டும் என்றார்.
எள்ளிலையும் சிறிய வரம். சரி.
என்னப்பா இது?
என்ன?
வந்த நேரத்துல இருந்து கடுகுங்கிறான், எள்ளுங்கிறான், மண்ணுங்கிறான், ஒண்ணுமே புரியவில்லையே.
ஆமா, ஒண்ணுமே புரியலையே. ஆமா.
கேட்கக்கூடிய வரங்களை விவரமாக கேள் என்றார்.
சரி. ஆமா.
பார்த்தான் மகிடாசூரனாகப்பட்டவன்.
மகிடாசூரனாகப்பட்டவன்.
ஐயா சிவபெருமானே, அடியனுக்கு என்ன வர வேண்டும் தெரியுமா?
என்ன? என்ன வர வேண்டும்?
சகவரம் வேணும் ஐயா, வேணும் ஐயா.
வேண்டும் ஐயா.
இந்த சங்கரனே எந்த எனக்கு எந்த அணைக்கு
வேண்டும் ஐயா, வேண்டும் ஐயா.
வரம் வேணும் ஐயா. அடி அவரம் வேணும் ஐயா, வேணும் ஐயா.
வேண்டும் ஐயா.
எங்கள் அரணாரை எந்த எனக்கு எந்த அழகு
வேண்டும் ஐயா, வேண்டும் ஐயா.
வரம் வேணும் ஐயா.
எங்களுக்கு எங்களுக்கு.
சுவாமி, எனக்கு சாகாத வரங்கள் வேண்டும் என்றார்.
என்ன? சரி.
அது எப்படி தெரியுமா?
எப்படி?
இந்த உலகத்திலே ஆண்களாலே எனக்கு அழிவு என்பது வரக்கூடாது.
உலகத்திலே சரி.
எந்த விதமான ஆயுதத்தாலும் நான் சாகக்கூடாது.
ஆமா.
வீட்டிற்குள் வைத்தும் நான் சாகக்கூடாது.
சரி.
வீட்டிற்கு வெளியே வைத்தும் நான் சாகக்கூடாது.
ஆமா.
என் ஒரு சொட்டு ரத்தம் கீழே விழுந்தால் ஓர் ஆயிரம் மகனாக நான் உற்பத்தியாக வேண்டும்.
விழுந்தால் சரி.
அது மட்டுமா, நான் இரவிலும் சாகக்கூடாது, பகலிலும் சாகக்கூடாது.
வேற? சரி.
என் ஒரு தலையை அறுத்தால் அறுக்க அறுக்க தலை முளைக்க வேண்டும்.
ஆமா. ஆ.
தலைகளை அறுத்து பூமியிலே போட்டார்களே ஆனால் அருந்த தலை எனக்கு பொருந்த வேண்டும் சுவாமி என்றார்.
சரி. ஆமா.
பார்த்தார் சிவபெருமான்.
சிவபெருமான்.
ஆஹா, மகுடன் கேட்கக்கூடிய வரம் கொடிய வரம் அல்லவா?
என்ன? சரி.
இவன் சாகாமல் இருந்தா என்ன ஆகும்?
என்னாகும்? நான் உன் நாடு தாங்காதுல்ல.
நாட்டை அழித்து விடுவான் சூரன்.
ஆமா.
சாகாமல் இருக்க வேண்டும்.
சரி.
கூடிய சீக்கிரத்திலே சாகக்கூடிய வரங்களாக இருக்க வேண்டும்.
ஆமா.
அம்மா, ஆண்களாலே சாக்காலம் வேண்டாம், ஆயுதத்தாலே சாக்காலம் வேண்டாம் என்றானே மகிடாசூரன்.
என்ன? சரி. ஆமா.
இந்த உலகத்திலே ஆணை விட சக்தி வாய்ந்தவர் யார் தெரியுமா?
சரி. யாரு?
பெண் தானம்மா.
சரி.
ஆணை விட அதிகம் சக்தி வாய்ந்தவள் பெண் மட்டும்தான்.
ஆமா, அவளால ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும்.
பெண்கள் ஓ ஒரு பெண்ணால் நினைத்தால் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும்.
சரி.
பெண் இருப்பதை மறந்து விட்டான் மகிடாசூரன்.
மகிடாசுரன்.
பார்த்தார் சிவபெருமான்.
சிவபெருமான்
பகவான் இணையா சொல்கின்றார், வடகப்பா மகிடாசூரா மகிடாசூரா,
என்ன சொல்கின்றார்? மகிடாசுரா மகிடாசுரா
ஒரு வார்த்தை ஒன்று சொல்ல
சொல்ல கேளு வாராரப்பா மகிடாசுரா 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 வார்த்தை ஒன்று சொல்ல கேளே சொல்ல கேளே.
எப்பா மகிடாசூரா,
ஏ
ஆயிரம் நல்ல வருடம் மட்டும்
வருடமட்டோ வருடமட்டோ
எப்பா அழிவென்பது கிடையாதப்பா கிடையாதப்பா
கிடையாதப்பா
எப்பா வருடம் மட்டும்.
ஆமா வருடமட்டோ.
ஏ மகிடாசுரா, ஆயிரம் வருடம் உனக்கு கழிவு என்பது கிடையாது.
என்ன? சரி.
ஆனால் ஆயிரத்தி ஒன்றாவது வருடத்தில் எப்படி உனக்கு அழிவு காலமே வந்து சேரும்?
ஆமா. சரி.
ஏ மகிடாசுரா, உனக்கு பெண்ணாகாலே சகாலம் அப்பா பிரம்மன் மீதி உங்களை அப்பா சக்தியாலே
மகிடாசுரா சகாலோ சகாலோ
இந்த சடுதியிலே வந்து சேரும்.
அப்பா
அப்பா காளியாலே சாகா
காலோ
உச்சிமா காளியாலே சாகா
காலோ
உனக்கு சீக்கிரத்தில் உண்டு பாப்பா. ஆமா காளியாலே சாகாலும் அப்பா சீக்கிரத்தில் உண்டு பாப்பா. ஏ மகிடாசுரா, ஆயிரத்தி ஒன்றாவது வருடத்திலே உனக்கு பெண்ணாலே சாக்காலம் என்றார்.
என்ன? சரி. ஆமா.
பெண்ணாலே சாக்காலம் பிரம்மன் விதி உனக்கு அப்படித்தான் இருக்கின்றது.
சரி.
சக்தியாலே சாக்காலம் சடுதியிலே வந்து சேரும்.
சாக்காலம் ஆமா.
காளியாலே சாக்காலம் கடைவிரைவிலே வந்து சேரும்.
காளியாலே சாக்காலம் சரி.
உச்சினிமா காளியாலே சக்காலம் உனக்கு உண்மையோடு வந்து சேரும் என்றார்.
ஆமா. சரி.
பார்த்தான் மகிடாசூரன்.
மகிடாசுரன்.
ஆமா, ஆண்களாலே எனக்கு அழிவு என்பது கிடையாது.
ஆ. சரி.
எந்த விதமான ஆயுதத்தாலும் நான் சாக மாட்டேன்.
ஆமா.
கேவலம் ஒரு பெண்ணாவது என்னை கொல்வதாவது என்ற அதிக மமதையோடு தன் நாடான மகேந்திரகிரி பட்டணம் வருகின்றான்.
சரி. மமதையோடு சரி.
மகேந்திரகிரி பட்டணத்திலே வந்து மகிடாசூரனாகப்பட்டவன் ஆட்சி செய்து வரக்கூடிய மகிடாசூரன்
பட்டணத்திலே வந்து மகிடாசுரனாகப்பட்டவன் மகிடாசுரன்.
என்ன பெரியவர்களே, தாய்மார்களே, கீழூர் மட்டக்கடையில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ உச்சினிமாகாளியம்மன் ஆலய திருவிழாவினை முன்னிட்டு வில்லிசை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நமக்கு நூற்றி ஒரு ரூபாய் நூற்றி ஒரு லட்சங்களாக பரிசாக வழங்கிய சீமான் அவர்கள் யார் தெரியுமா?
நமக்கு சரி யாரு?
உயர் திரு நைனா அவர்கள், வெற்றிலை பாக்கு கடை வியாபார சக்கரவர்த்தி, வெற்றிலை பாக்கு கடை உரிமையாளர் நைனா அவர்கள் நூற்றி ஒரு ரூபாய் நூற்றி ஒரு லட்சங்களாக பரிசாக வழங்கியிருக்கின்றார்கள்.
சரி. ஆமா. சக்கரவர்த்தி சரி. அவர்கள் ஆமா சரி.
அண்ணாவுடைய குடும்பங்கள் அனைத்தும் அவர்கள் ஒற்றுமைதான் வருக வேணும், ஒன்றே கூடி வாழ
குடும்பங்கள் அனைத்தும் வேண்டும், வாழ வேண்டும்,
குற்றங்கூரை இல்லாமல் குவளை அட்டியில் வாழ
வேண்டும்.
ஆலதி போல் வீதி போலே அருகே போல் தான் அழைத்து மூங்கில் போலே வண்ணை வைத்து முசியாமல் வாழ வேணும், அவருக்கு வியாபாரம் பெருக வேணும், இளைய கண்டி வாழ வேணும், செய்யும் தொழில் பெருக வேணும், சிறப்போடு வாழ வேண்டும். அம்மனோட கிருபையாலே நம்ம அம்மனோட கிருபையாலே அவனிலே வாழ வாழ.
அன்பார்ந்த பக்த பெருமக்களே, இன்றைய தினம் கொடை விழாவை முன்னிட்டு மிகச் சிறப்பான முறையில் இங்கே மதியம் அன்னதானம் நடத்தி கொடுத்த திரு எஸ் கே பாக்கியராஜ் அவர்கள் இந்த.